தமிழக அரசு சார்பில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்குற திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா அஞ்சு லட்சம் வரை நீங்க பயிர்க்கடனை வாங்கிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு நீங்க ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அப்ளை பண்ண அன்னைக்கே உங்களோட அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ஏறிடும். அந்த ஸ்கீமுக்கு ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோல ஃபுல்லா சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் சிட்டிசன் கார்னர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூட்டுறவுத்துறை இணையவழி கடன் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உழவர் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் பயிர்க்கடன் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து சொசைட்டி டீட்டெயில்ஸ், உங்களோட மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்களோட மாவட்டத்தை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட பிளாக் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிட்டு உங்களோட சொசைட்டியை இந்த பாக்ஸில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆதார் கார்டு எண் கேட்டிருக்காங்க. உங்களோட ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட கணக்கு எண் கொடுத்துட்டு உங்களோட நேமை இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட தாய் தந்தை பேரை வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட ஏஜை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஜென்டரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து இந்த பாக்ஸில் கொடுத்துட்டு திருமண நிலை, நீங்கள் வந்து மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. மேரிட் அப்படின்னா கணவன் அல்லது மனைவியோட பேர் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஆதரவற்ற விதவையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும், அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து என்ன தொழில் பாக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு உங்களோட மாத வருமானம் எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயிலும் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட பேன் கார்டு எண் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸ்மார்ட் கார்டு டைப் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு அதோட நம்பரை வந்து இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. மற்ற ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ப்ரூஃபுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன ப்ரூஃப் செலக்ட் பண்ணீங்களோ அதோட நம்பரை இந்த பாக்ஸ்ல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட கம்யூனிட்டியை என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மதம் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம்ல குட்டியா ரெட் கலர்ல மேல ஸ்டார் போட்டிருப்பாங்க, அந்த ஆப்ஷன் எல்லாமே நம்ம கம்பல்சரி ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணாதான் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். அப்புறம் வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நிரந்தர முகவரி, நீங்க வந்து இப்ப இருக்கிற அட்ரஸ் வந்து இதுல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட தெரு பெயர் கேட்டிருக்காங்க, உங்களோட தெரு பெயரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கிராமம், உங்க கிராமத்தோட பேரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாவட்டம் கேட்டிருக்காங்க. உங்களோட மாவட்டத்தை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட மாநிலத்தையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பின்கோட் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு சேம் அஸ் பெர்மனன்ட் அட்ரஸ், அதாவது நீங்கள் மேலே கொடுத்துருக்க அட்ரஸில் தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே உள்ளது எல்லாமே ஃபில் ஆயிரும். அப்படி வேற இடத்துல இருக்கீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து loan details, type of surety கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு நில வகை, அதாவது உங்களோட லேண்டோட டைப் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேட்டடை செலக்ட் பண்ணிட்டு லேண்ட் ஓனரோட ஆதார் நம்பர் வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு வருவாய் மாவட்டத்தோட பெயர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு வருவாய் தாலுகா பெயர் கேட்டிருக்காங்க, என்ன தாலுகா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வருவாய் கிராமத்தின் பெயர் கேட்டிருக்காங்க, கிராமத்தோட நேமையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. பயிரிட உள்ள சர்வே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களோட சர்வே நம்பரை என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும், என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் துணை பிரிவு எண் கேட்டிருக்காங்க, சப் டிவிஷன் நம்பர், அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கடன் கோருவதற்கு விவரம் அப்படின்னு சொல்லிட்டு சாகுபடி செய்யும் பயிரின் பெயர், அதுக்கப்புறம் நிலம் அமைந்துள்ள இடம், நிலம் அமைந்துள்ள கிராமம், என்ன வட்டம், என்ன மாவட்டம்ங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிட்டு அப்புறம் கருப்பு பயிர் சாகுபடி செய்தால் இங்கே கிளிக் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேவையான விதை பகுதியை வெளி மார்க்கெட்டில் வாங்க உள்ளதால் விதை பகுதியை ரொக்கமாக வழங்க கோருகிறேன் அப்படின்னு சொன்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பயிருக்கு தொழு உரம் தேவையாக இருப்பதால் வெளி மார்க்கெட்டில் வாங்க உரப்பகுதியில் ஐம்பது சதவீதம் தொகையை ரொக்கமாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பூச்சி மருந்து வெளி மார்க்கெட்டில் வாங்க போறீங்க அப்படின்னா அது வந்து நூறு சதவீதம் ரொக்கமாக வேணும் அப்படின்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கடனுக்கு தேவைப்படும் உறுப்பினர் பங்கு தொகை செலுத்த சம்மதிக்கிறேன் அப்படின்னா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வேறு கூட்டுறவு சங்கம் வங்கியில் பயிர்க்கடன் பெற்று நிலுவையிலோ அல்லது தவணை தவறியோ இல்லை என சான்றளிக்கிறேன் அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பட்டா சிட்டா டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பட்டா நம்பர், சர்வே நம்பர், அதுக்கப்புறம் துணை பிரிவு எண் அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓனர் நேமு, ரிலேஷன், ரிலேட்டிவ் அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு விண்ணப்பதாரரின் புகைப்படம் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட சைன் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க போட்டோ வச்சிருந்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உறுதிமொழி மாதிரி இருக்கும். நம்ம வந்து கரெக்டாக கெட்டுவோம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே ஒன்ஸ் கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கீழே அப்ளிகேஷன் சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம் அப்ரூவல் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.